உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். ஐ பக்தி பசி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்முடைய இந்த பெரிய புராண தொடர் சிந்தனையிலே நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய நாயனார் ஏனாதிநாத நாயனார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இவர்களை பாடுகிற பொழுதே ஏனாதிநாதந்தன் அடியார்க்கும் அடியேன்னு பாடி செய்கிறார். அப்படிப்பட்ட ஏனாதிநாத நாயனாரை பற்றி நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கிறோம். இந்த நாயனாருடைய ஊர் எதுன்னு பார்த்தா சோழ நாட்டில் இருக்கக்கூடிய ஈனனூருங்கிற ஊர் இவருடைய ஊர். இன்றைக்கு அது ஏனநல்லூர் என்று வழங்கப்படுகிறது. அப்ப அந்த எயினனூரிலே இவருடைய இயற்பெயர் நாதன். அப்ப இந்த ஏனாதி எங்கிருந்து வந்துச்சு பான்ட்டு கேட்டா, அந்த காலத்துல இவர் சோழ மன்னனுடைய சேனாதிபதி பதவியில இருந்தவர், சேனைகளுக்கெல்லாம் தலைவராக இருந்தவர். அதனால சோழ மன்னன் கொடுத்த பட்டம் அந்த காலத்துல சேனாதிபதிகளுக்கு ஏனாதிங்கிற ஒரு பட்டம் கொடுப்பது உண்டு. அந்த காலத்துல நிறைய பட்டம் உண்டு. எட்டி, ஏனாதி, பிள்ளை, இது மாதிரியான பட்டங்களை மன்னர்கள் கொடுப்பது உண்டு. அப்படி இவருக்கு வழங்கப்பட்ட பட்டம் ஏனாதி. அந்த ஏனாதியும் நாதனும் சேர்த்துதான் ஏனாதிநாத நாயனாராக அவரை நாம வந்து வணங்கிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஏனாதிநாத நாயனார் சோழ மகாராஜா கிட்ட ஏனாதியா இருக்கிறாங்கிறீங்க. அது தவிர்த்து இவருக்கு என்ன பணினா, இவர் வந்து வீரர்களுக்கெல்லாம் வாள் பயிற்சி கொடுக்கக்கூடியவர், வாள் சுழற்றுவதற்கான பயிற்சியை வழங்கக்கூடியவர், மிகச்சிறந்த வீரர் இவர். வாள் சுழற்றுவதில் இவருக்கு இணை இவர் தான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த வீரர். அப்ப வீரர்னா வந்து இவர் எதற்கு பெரிய புராணத்துல வந்திருக்கணும்? பெரிய புராணத்துல வருவதற்கான தகுதிப்பாடு என்னன்னா, இவரும் மெய்ப்பொருள் நாயனாரை போல திருநீறு தரித்து யாரு வந்தாலும் அவர்களை அந்த மெய்ப்பொருள் வேடத்தை வணங்கியவர். திருநீறு தரி மாலரநேய மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் மரணனத் தொழுமேன்ட்டு திருமூலர் சொல்லுவாரு. மாலரநேய மலிந்த தவ வேடம், அந்த திருநீறு புனைந்த வேடத்தை ஆலயமாகவும் சிவபெருமானாகவும் தொழ வேண்டும்னு திருமூலர் சொல்லுவாரு. அப்படி இந்த நாயனாரும் திருநீறு புனைந்து யார் வந்தாலும் அவர்களை சிவபெருமானாகவே நினைத்து வழிபடுவார். அவர்களுக்காகவே இவர் வாள் பயிற்சி செஞ்சு இவருக்கு வர செல்வத்தை எல்லாம் அவர்களுடைய நன்மைக்காக அவர்களுக்கு அன்னம்பாளித்தல், அவர்களுக்கு வேண்டியன வழங்குதல் என்று அந்த திருநீறு தரித்திருக்கக்கூடிய அடியார்களுக்காக இவர் வந்து தொண்டு செய்வார். அப்படிப்பட்ட ஒரு மெய்த்தொண்டர் திருநீறு தரிச்சு யாரை பார்த்தாலும் காலில் விழுந்து கும்பிட்டுருவார். இப்படி இவர் இருக்கிற பொழுது நல்ல மிகச்சிறந்த உள்ளம், சிவபக்தி எல்லாமே இருக்கு, ஒரு அற்புதமான வீரம் எல்லாமே இருந்தாலும் வந்து இவர் வந்து ஒரு எதிரி இவரை வந்து பகைவனாக நினைக்கிறான். அவன் வந்து அதிசூரன் என்பது அவனுடைய பெயர்.
இந்த அதிசூரனுக்கு ஏன் இவர் மேல பகைமைனா, இந்த அதிசூரன் என்பவன் வாள் பயிற்சி வழங்குவதற்கென்றே ஒரு உரிமையோடு இருக்கக்கூடிய ஒரு குலம் இருக்கிறது. அந்த குலத்தை சேர்ந்தவன் இந்த அதிசூரன். இந்த அதிசூரனும் வந்து வாள் பயிற்சி கூட வைத்து வாள் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான் வீரர்களுக்கெல்லாம். ஆனால் ஏனாதிநாதர் வந்து வந்ததன் பிறகு, ஏனாதிநாதர் வாள் பயிற்சி கொடுக்க ஆரம்பித்ததன் பிறகு அவரிடத்துதான் உண்மையான திறம் இருக்கிறது என்று கண்டறிந்ததுனால எல்லாருமே வந்து அவர்கிட்ட போயிட்டாங்க. எங்க உண்மையான வீரம் இருக்குதோ அங்கதானே போகணும். என்னதான் வந்து இவர் மரபு வழியாவே வந்தாலும் இன்றைக்கு இவரிடத்து உண்மையான வீரம் இல்லைங்கிறதுனால அதிசூரன் கிட்ட அதிசூரனுக்கு வருவாய் குறைந்து கொண்டே இருந்தது. ஏனாதிநாதருக்கு செல்வம் ஏறிக்கொண்டே இருந்தது. ஆனால் அவருக்கு வந்து அந்த செல்வத்தை எல்லாம் அதை அவருக்கு வச்சுக்கல, அவர் தொண்டுக்கும் திருப்பணிக்கும் தான் செலவு செய்தார். இங்க அதிசூரனுக்கு அவர் நல்லா சம்பாதிக்கிறாரே, நமக்கெல்லாம் கட்ட முடியலேன்னு அதிசூரனுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். அந்த வருத்தம் நாளடைவில் வெறுப்பாக மாறுகிறது. இப்படி இவர் வந்ததுனாலதான் நம்ம கடை இங்க வந்து நம்மளால கடை போட முடியலன்ட்டு அவருக்கு ஒரு வெறுப்பு வருது. அந்த வெறுப்பு நாளாக நாளாக வளர்ந்து கொண்டே இருந்து அது வந்து என்னை விட பெரிய வீரன் இந்த ஏனாதிநாதனா, நான் தானே வாள் பயிற்சி வழங்குவதற்கு மரபு உரிமை எனக்கு தான் இருக்கு, மரபு வழியா எங்க பாட்டை முப்பாட்டை எல்லா வாள் பயிற்சியில தேர்ந்தவர்கள், இந்த ஏனாதிநாதன் நேத்து வந்தவர், இவருக்கு என்ன அவ்வளவு பெரிய வீரம் என்று அது நாளடைவில் அந்த வெறுப்பு ரொம்ப உச்சத்தை அடைகிற பொழுது முடிவு பண்றாரு. சரி, நாம போய் நம்முடைய சுற்றம், நம்ம கிட்ட வாள் பயிற்சி பெறுகிற வீரர்கள், நம்முடைய நண்பர்கள் எல்லாரையும் ஒன்னா சேர்த்து ஒரு படையா திரட்டுவோம், ஏனாதிநாதரை போய் போருக்கு அழைப்போம், போர் புரிவோம், போரிலே நாம நிச்சயம் ஏனாதிநாதரை நம்மால கொல்ல முடியும், அந்த திறம் இருக்குன்னு முடிவு பண்ணி இந்த அதிசூரன் ஏனாதிநாதரை போய் போருக்கு அழைக்கிறான். ஏனாதிநாதரும் வந்து அவருடைய சுற்றம், அவருடைய மாணவர்கள், அவருடைய நண்பர்கள் எல்லாரோடையும் பெரும் படையாக வந்து போர் நடக்கிறது. இருவருக்கும் இடையே இருதரப்பிலும் போர் நடக்கிறது. போர் ரொம்ப தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் அதிசூரனுடைய பக்கம் உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஏனாதிநாதருடைய சைடில் இருக்கவங்களும் பொளந்து கட்டிட்டு இருக்கிறாங்க எல்லாரையுமே. அதிசூரனுக்கும் ஏனாதிநாதருக்கும் இடையே கூட போர் நடக்கிறது. அந்த போரிலே முடிவுல போர் ரொம்ப நேரம் நடக்குது, ரொம்ப தீவிரமாக போகிறது. முடிவுல என்ன நடக்கும்? அறத்தன்புறம் இருந்த ஏனாதிநாதர் வெல்கிறாரு, அதிசூரன் தோற்று ஓடுகிறான். அன்றைக்கு போருல தோற்று ஓடினான். அன்னைக்கு போர் முடிஞ்சிருச்சு. சூரிய அஸ்தமனத்தினால அவன் தப்பிச்சிட்டான். இப்ப அடுத்த நாள் என்ன பண்றான்? தந்திரம் செய்கிறான். சரி, நாம வந்து கேடயம் மாட்டிக்கிட்டு நாம கேடயத்தை எடுத்துக்கிட்டு கவச குண்டலங்கள் எல்லாம் தரித்து கொண்டு எடுத்துட்டு போனாதான் இவர் வந்து போர் புரிவாரு. நம்ம என்ன பண்ணுவோம்? நெற்றி நிறைய திருநீரை பூசிக்குவோம். திருநீரை பூசிட்டு அதை ஒரு பலகையில மறைத்து விடுவோம். அந்த திருநீரை மறைத்து கொண்டு களத்துக்கு போவோம். களத்துல போய் நாம போர் புரிகிற நேரத்துல அந்த பலகையை எடுப்போம்ட்டு அவங்க ஒரு திட்டம் தீட்டி அப்ப என்ன பண்றான், ஏனாதிநாதர்கிட்ட போய் அடுத்த நாள், அப்பா நேத்து நடந்த போருல ரெண்டு பக்கமுமே உயிரிழப்பு அதிகமாயிருக்கு, எதற்கு நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய சண்டைக்காக இத்தனை பேர் உயிரிழக்கணும், அதனால வேணா, நீயும் நானும் மட்டும் தனியா போர் செய்வோம், தனியா சண்டை செய்வோன்ட்டு தனி போருக்கு அழைக்கிறான். ஏனாதிநாதர் சரி தனி போருக்கு தானே அழைக்கிறான், நம்ம சொல்றதும் சரிதான், உயிரிழப்புகள் அதிகமாக இருக்கிறது, வேண்டான்ட்டு அவரும் தனியா போருக்கு போறாரு. இருவரும் களத்திலே வந்து தனியாக ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்கிற பொழுது ஏனாதிநாதர் ஏனாதிநாதருக்கும் அதிசூரனுக்கும் போர் நடக்குது. அங்கேயும் வந்து அதிசூரன் தோற்கிறான். அவனுடைய ஆயுதம் போகிறது. அவன் வந்து தோற்று ஏனாதிநாதர் அவரை வெட்ட வருகிறாரு. வெட்ட வருகிற தருவாயில் அதிசூரன் என்ன செய்கிறான்? அந்த பலகையை நீக்குகிறான். பலகையை நீக்கினால் அப்படி பளிங்கு போல திருநீறு அவருக்கு கண்களுக்கு தெரிகிறது. ஏனாதிநாதர் இவனுடைய நெற்றியில திருநீரா, கண்டபொழுதே கெட்டேனுங்கிறார். பார்த்த பொழுதே நான் கெட்டு போயிட்டேன். முன்பு வரமேல் காணாத வெண் திரு நீற்று பொலிவு மேல் கண்டேன். இவனுடைய நெற்றியில நான் திருநீர் பூசி இது வரைக்கும் பார்த்ததில்லையே, ஆனா இன்னைக்கு இவன் ஒரு சிவனடியாராக திருநீறு பூசிட்டு வந்து நின்றுக்கிறானே, இதை பார்த்து நான் இவனோட சண்டை புரியக்கூடாது, இனி எது நடந்தாலும் அது இறைவன் செயல்னு அவர் சண்டை புரியாம அவர் பின்வாங்குகிறாரு. அப்பொழுது அதிசூரன் தன்னுடைய வாளை எடுத்து தாக்க வருகிறான். அப்ப நீங்க யோசிக்கலாம், தாக்க வர்றப்ப சரி போர் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாரு. போர் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணவர் வாளை தூக்கி தூர வீசிட்டு அதிசூரா நீயே என்னை வெட்டி கொன்றுன்ட்டு சரணாகதியா இருக்கலாம்ல. ஏன் சரண் புகழனா? அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அப்படி சரண் புகுந்திருந்தார் என்றால் என்ன நடந்திருக்கும்? இவர் யோசிக்கிறார். அந்த ஒரு நிமிட இடைவெளிக்குள்ள எவ்வளவு யோசிக்கிறாருன்னா, இவர் திருநீறு பூசி இருக்கக்கூடிய அடியார், இவரை நான் சிவபெருமானாகவே பார்க்கிறேன், இறைவனுக்கு நிகரான ஒரு இடத்துல இந்த எதிரியை நான் இப்பொழுது பார்க்க தொடங்கி விட்டேன். இவர் ஒருவேளை நான் வாளை ஆயுதத்தை தியாகம் செய்த பிறகு என்னை வெட்டியிருந்தார் என்றால் நிராயுதபாணியை கொன்றார் என்ற குற்றம், ஒரு பாவம் இந்த அடியாருக்கு வந்துரும். அவர் அடியாரே கிடையாது, அது போலி வேஷம். இருந்தாலும் அந்த வேடத்தை இவர் வணங்கினார். அந்த வேடம் தரித்தவர் பாவத்தை சுமக்க கூடாது. அதாவது பொய்யா ஒரு வேஷம் போட்டிருந்தாரு. அதாவது ராஜா வேஷம் போட்டா ராஜான்னு அர்த்தம் கிடையாதுங்க. ராஜா வேஷம் உண்மையான ராஜா தான் ராஜா. இவர் ராஜா மாதிரி வேஷம் போட்ட மாதிரி அடியார் மாதிரி வேடம் தான் போட்டு வந்திருக்கிறார். நாளைக்கு இவர் அதிசூரனா தான் இருப்பாரு, அடியார் கிடையாது. அப்படி இருக்கையில ஒரு பொய் வேடம் தரித்தவர் கூட அடியாரை கொன்ற பாவம், அதாவது ஒரு நிராயுத பாணியை கொன்ற பாவத்தை சுமக்க கூடாது. அதனால நான் கையிலே வாளை வச்சுக்குவேன், என் ஆயுதத்தை நான் தியாகம் செய்ய மாட்டேன். ஆனா அதே நேரத்துல நான் இவரையும் தாக்க மாட்டேன். அவர் வந்து என்னை அவர் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை செய்யட்டும்னு அப்படியே நிற்கிறாரு. அதிசூரன் தான் நினைத்ததை முடித்தான். இப்படி நான் சொல்லலை, இப்படி சேக்கிழார் சொல்றாரு. அந்நின்ற தொண்டர் துள்ளம் தான் அறிவார். யார் அறிவார்? அங்க இருக்கிற தொண்டருடைய உள்ளம். அந்நின்ற தொண்டர் உள்ளமும் ஆரறிவார், முன்னின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான். எப்பவும் சொல்ற மாதிரி தாங்க, சேக்கிழாருக்கு அடியாருக்கு துன்பம்னா அதை சொல்ல அவர் வாய் வரவே வராது. இங்கும் அப்படித்தான், முன்னின்ற பாதகனும் தன் கருத்தே முற்றுவித்தான். அவன் என்ன நினைச்சானோ அதை செஞ்சிட்டான், அவரை வந்து கொன்று விட்டான். இப்ப அடியார் அப்படியே நம்முடைய ஏனாதிநாத நாயனார் அப்படியே விழுகிறாரு. விழுந்தவர் நேரா சிவபதம் அடைகிறாரு. புரட்டாசி உத்திராட நட்சத்திரம் அன்றைக்கு இவர் வந்து சிவபதம் அடைகிறார். இப்போ இதுவும் மெய்ப்பொருள் நாயனார் மாதிரியே ஒரு மாதிரி சோகமான நிறைவா இருக்குதே அப்பா, இறைவனோடு இரண்டர மகிழ்ந்து கலந்தது போல தெரியலையேனா, வென்று கலந்தது போல தெரியலையேனா, இதுவும் வெற்றிதான். எப்படி மெய்ப்பொருள் நாயனார் புராணத்துல மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என தொழுது வென்றார்.
அப்படிதான் சேக்கிழார் பெருமான் சொல்றாரு. அவர் வெற்றி கொண்டாருங்க. அந்த மெய்ப்பொருள் நாயனாரை அவன் குத்திய பொழுது அவர் வந்து இறந்து விழுகிறாரு. விழுகிற பொழுது சிவபெருமானை தொழுதபடியே, பெருமானே, நான் கொண்ட கொள்கையிலே திருநீறு புனைந்த அடியாரை வணங்குவேன், அவர்களை சிவபெருமானாகவே பார்ப்பேன்னு நான் நினைத்த கொள்கையிலே நான் கடைசி வரைக்கும் வென்று விட்டேன். ஏன்னா அந்த எதிரியை அவர் கொன்றிருக்கலாம். எதிரியை வந்து ஏமாத்தி வந்துட்டான்ட்டு தெரிஞ்சு மெய்ப்பொருளாக இருந்தாலும் சரி, ஏனாதிநாதராக இருந்தாலும் சரி, அவனை கொன்றிருந்தால் அது சாலத்தகும், அது சரிதான். ஆனா அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? அவர்கள் கொண்ட கொள்கையிலும் இருந்த நிலையிலும் அது வந்து ஒரு பாதகத்தை ஏற்படுத்திவிடும். இத்தனை நாள் ஒரு கொள்கையை கடைபிடித்து விட்டு அந்த கொள்கையிலிருந்து மாறுபட்டவர்களாகிவிடக் கூடாது என்கிற உறுதியினால, அவர்கள் தங்கள் கொள்கையிலிருந்து மாறிவிடக் கூடாது என்கிற எண்ணத்தினால அந்த மெய்த்தவ வேடத்தையே, அது பொய்த்தவ வேடமாக இருந்தாலும் அந்த பொய்த்தவ வேடத்தையே மெய்த்தவ வேடமாக எண்ணி மெய்ப்பொருளாக கொண்டு மெய்ப்பொருளாரும் வென்றார், ஏனாதிநாதநாயனாரும் வென்றார். தோற்றது இந்த அதிசூரனும் அந்த மெய்ப்பொருளாரை கொன்ற பகைவனும் தான். அப்படி பார்க்கிற பொழுது எப்போதுமே ஜெயிச்சா மட்டும்தான் வந்து வெற்றிங்கிறது கிடையாது. நாம ஜெயிப்பது வெற்றி கிடையாது, நம்முடைய கொள்கையும் நம்முடைய கருத்தும் ஜெயிப்பது தான் வெற்றி. அந்த விதத்துல மெய்ப்பொருள் நாயனாரும் சரி, ஏனாதி நாயனாரும் சரி நிரந்தரமான வெற்றியாளர்கள் என்பதை சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு இந்த இடத்திலே பதிவு செய்கிறார் என்று சொல்லி இந்த அளவிலே ஏனாதிநாத நாயனாருடைய சிந்தனையை நிறைவு செய்து மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.